இந்த நோய் எவருக்கும் வரலாம். லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற ஒரு வகை நோய்.
எலிக்காய்ச்சல் சம்பந்தமான அச்சம் மக்கள் மத்தியிலே பெரிதளவாக காணப்படுகின்றது.
30, 25, 30, 40 வயதுக்கு உட்பட்டவர்களால் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா சார் அவர்கள்
கோயம்புத்தூர் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அநேக நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த காய்ச்சல் ஏன் வருகின்றது, இதை எவ்வாறு தடுக்கலாம் என்பது சம்பந்தமான
போதனா வைத்தியசாலை இப்பொழுது 76 வயதில் ஒரு ஆள் நோயாளி இருக்கின்றார். அவருடைய நோயின் அறிகுறிகள் இதுகளை பார்க்கும்போது லெப்டோஸ்பைரோசிஸாக இருக்கலாம்னு நினைக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது இன்றைய காலத்தில் அண்மை காலமாக குறிப்பிட்ட நாளில் எலிக்காய்ச்சல் சம்பந்தமான அச்சம் மக்கள் மத்தியிலே பெரிதளவாக காண ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து இந்த காய்ச்சலினால் இறந்துள்ளனர். இதனால் மக்கள் அச்சப்படுகின்ற ஒரு தன்மை வந்து காணப்படுகின்றது. இந்த காய்ச்சல் ஏன் வருகின்றது, இதை எவ்வாறு தடுக்கலாம் என்பது சம்பந்தமான சகல விஷயங்களையும் சுருக்கமாக மிக அழகாக விளங்கப்படுத்தியுள்ளார் யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் டாக்டர் பேரானந்தராஜா சார் அவர்கள். இது சம்பந்தமான சகல விஷயங்களை நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா சார் அவர்களை இப்பொழுது சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் தற்காலத்தில் என்ன மாதிரியான நிலைமை காணப்படுகின்றது?
ஆரம்பத்தில் சில நோயாளிகள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு காய்ச்சலை உடன் சேர்த்து சுவாசத்திலேயும் சுவாச கோளாறு, மூச்செடுக்க கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் இருந்தது. அதன் போது நாங்கள் அதற்குரிய பரிசோதனைகளை செய்து இரத்த மாதிரிகள், யூரின் மாதிரிகளை கொழும்புக்கு அனுப்ப மேலதிக பரிசோதனைகள் செய்யப்பட்டு இப்பொழுது அதற்குரிய காரணம் தெளிவாக அறியப்பட்டுள்ளது. இது லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற ஒரு வகை நோய், எலிக்காய்ச்சல் என்று நாங்கள் தமிழில் சொல்லலாம். இந்த நோய் காரணமாக கூடுதலான நோயாளிகள் இந்த மழை வெள்ளத்தின் பின்பு வடமராட்சி பகுதியில் கோயம்புத்தூர் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அநேக நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எமது பாடசாலை, இந்த எமது வைத்தியசாலையிலும் சில நோயாளிகள் நேரடியாக வந்திருக்கிறார்கள். சில பேர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக இங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 40 நோயாளிகள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த நோயின் தாக்கம் இலங்கை பூராகவும் இருக்கிறது. இந்த வருடத்தில் இலங்கையில் கிட்டத்தட்ட 12,000 நோயாளிகள் இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நோய் எலி மூத்திரம் அல்லது ரொடன்ஸ் இந்த யூரின் நீரோடையோ நிலத்திலேயோ கலப்பதன் மூலம் அந்த இடங்களிலே வேலை செய்கின்ற மக்களுக்கு காயங்கள் காலில் இருந்தால் அல்லது புண்கள் இருந்தால் அதனூடாக இந்த கிருமிகள் உடலில் சென்று இரத்தத்தினூடாக பல இடங்களுக்கு சென்று அநேகமாக ஈரல், சிறுநீரகம், சுவாசப்பை போன்றவற்றை பாதிக்கின்றன. இந்த fever பைஃபேசிக் fever என்று சொல்லுவோம். முதற் சிறிய காலத்துக்கு 2-3 நாளைக்கு காய்ச்சல் இருந்து பின்பு குறைந்து திரும்ப வரலாம். அப்போ முதல் அறிகுறிகளை நோயாளிகள் பெரிதாக எடுக்காதபடியால் ரெண்டாவது தரம் காய்ச்சல் வரும் பொழுதுதான் கூடுதலாக சிம்டம்ஸ் அறிகுறிகளுடன் அனுமதிக்கப்படுகிறார்கள். இதில் 2 ஃபேஸ் இருக்குது. ஒன்று செப்டிசீமியா ஃபேஸ், மற்றது இம்யூன் ஃபேஸ். இந்த செகண்ட் ஃபேஸில் தான் அநேகமாக ஈரல் இதயத்தில் அலர்ச்சி, நுரையீரலில் அந்த குருதி குழாய்களில் கெபிலரிஸ்ன்னு சொல்லுவோம், எண்டோதீலியல் டேமேஜ் ஏற்பட்டு இரத்த கசிவு உண்டாகி அந்த இரத்த கசிவு அந்த காற்று அறைகளை நிரப்புவதால் மூச்செடுக்க கஷ்டம் ஏற்படுகிறது. இது வெகு குறைவாகத்தான் இந்த காம்ப்ளிகேஷன் வாரது. அதை விட கிட்னியை சிறுநீரகத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கலாம். இந்த நோய் காரணமாக சிறுநீரகத்தில் அந்த அகத்துறிஞ்சிற குழாய்கள் அசெண்டிங் லூப் ஆஃப் ஹென்லேயில் சோடியம் பொட்டாசியம் அந்த அகத்துறிஞ்சலை இந்த கிருமிகளின் தாக்கத்தால் அஃபெக்ட் பண்ணப்பட்டு இந்த நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சோடியத்தின் அளவு பொட்டாசியத்தின் அளவுகளும் குறைவு ஏற்படலாம். அவர்களுக்கு கிட்னி பாதிப்பு ஏற்பட்டு கிட்னி ஃபெயிலியர், சுவாசப்பையில் அலர்ச்சி, சுவாசப்பையில் ரத்தம் பல்மனரி ஹெமரேஜ் என்று சொல்லுவோம், அதன் மூலம் சுவாசிக்கிறது கஷ்டம், ஈரலில் பிரச்சனை ஏற்பட்டு கண் மஞ்சளாதல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். ஆரம்பத்தில் காய்ச்சல், மசில் பெயின், தசைகளில் நோ, கண்ணு பிற்பக்கமான நோ, உடம்பு அலுப்பு, குளிர் நடுக்கத்துடன் காய்ச்சல், பின்பு அவர்களுக்கு கண் சில நேரம் மஞ்சள் நிறம் அடையலாம், ஜோண்டிஸ் என்று சொல்லுவோம். இது போன்ற பல அறிகுறிகளுடன் நோயாளிகள் வரலாம். ஆகவே நோயாளிகள் காய்ச்சல் ஏற்பட்டு ஒரு நாள் 2 நாளுக்கு மேலே காய்ச்சல் இருக்கும் என்றால் நீங்கள் இந்த நேரத்தில் கன நோயாளிகள் ஒரே நேரத்திலே அஃபெக்ட் பண்ணப்படுறதால ஒரு எபிடெமிக் என்று சொல்லுவோம். நீங்கள் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று அதற்குரிய இரத்த பரிசோதனைகள், மூத்திர பரிசோதனைகள் செய்து அதற்குரிய மருந்துகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த வருத்தம் வர முதல் எவ்வாறு நாம் பாதுகாப்பது?
பாதுகாப்பதற்கு இது நீர் அல்லது சதுப்பு நிலங்கள், சேற்று நிலங்களில் வேலை செய்கிறவர்கள், கழிவு வாய்க்கால்களில் வேலை செய்கிறவர்களுக்கு கூடுதலாக வரலாம். எலியின் மூத்திரம் அல்லது மற்ற ரொடன்ஸின் எக்ஸ்க்ரீட்டா நீருடன் கலக்கும்போது அந்த கிருமிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ட்ரோகன்ஸ் என்ற ஆர்கானிசம் அந்த இடங்களில் இருக்கும். அப்போ காயங்கள் மூலமாகவும் அல்லது தூய்மையற்ற நீரை குடிப்பதால் மியூக்கோசா ஊடாகவும் இந்த நோய் கிருமிகள் உள்ள செல்லலாம். தடுக்கிறதுக்கு கொதித்து ஆறிய நீரை பருகுதல் வேண்டும். மற்றது இவ்வாறான இடங்களில் வேலை செய்பவர்கள் காலுறை கையுறைகளை பாவிக்க வேண்டும். கூடுதலாக இந்த இடங்களில் எக்ஸ்போஸ் பண்ணப்படுற ஆட்களுக்கு இந்த நோய் கிருமியின் தாக்கம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ப்ரொஃபலாக்டிக் ட்ரீட்மெண்ட் வரும் முன்னே நாங்கள் சில மருந்துகளை கொடுக்கலாம். அதை நீங்கள் அருகிலுள்ள MOH டிவிஷனுக்கு சென்று அல்ல அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று அவர்களின் அறிவுறுத்தலின்படி அந்த மருந்துகளை எடுக்கலாம். இருந்து மனிதனுக்கு பரவுகிற சந்தர்ப்பங்கள் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த சதுப்பு நிலங்கள் அதுகளுக்கு வேலை செய்கிற பொழுதும் வயல் வேலை செய்பவர்கள் மற்றும் அந்த தோட்டங்கள், நீர் நிறைந்த இடங்கள், அழுக்கு தண்ணிகள் இடங்களில் ரீக்ரியேஷனல் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லுவோம், விளையாட்டு ஈடுபடுபவர்கள் இந்த நோய் தாக்கத்துக்கு உட்படலாம்.
முக்கியமாக வடமராட்சி, தென்மராட்சி போன்ற பகுதிகளில் குறிப்பாக பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரியில் அதிகமான நோய் தாக்கம் காணப்படுகிறது. என்ன காரணம்?
இந்த முறை அநேகமாக யாழ் மாவட்டத்தில் அநேகமான இடங்களில் வெள்ளம் வடிந்து ஓடுறதுக்கு சிறு நேரங்கள் எடுத்தபடியால் வெள்ளங்கள் தேங்கி நின்றது. வீட்டை சுற்றி வெள்ளங்கள் நின்றபடியால் இந்த மலங்களுடன் எலிகளின் கழிவுகளுடன் நீர் கலந்து இந்த கிருமிகள் தொற்றுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஆகவே இந்த எலியை கட்டுப்படுத்துவதுதான் மிக முக்கியம். ஆகவே இந்த ப்ரிவென்டிவ் சைட் உத்தியோகத்தர்கள் இந்த எலிகளை கட்டுப்படுத்துவதற்கு போதிய நடவடிக்கைகளை எடுத்தல் வேண்டும். ப்ரிவென்டிவ் மெஷர்ஸில் அது முக்கியம். இந்த நோய் வராமல் தடுப்பதற்கு ப்ரொஃபிலாக்டிக் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, அதை பாவிக்கலாம். அதை நீங்கள் அருகிலுள்ள MOH டிவிஷனிலேயோ அல்லது வைத்தியசாலையோ சென்று பெற்றுக்கொள்ளலாம். மற்ற அந்த நிலைகளில் வேலை செய்கிறவர்கள் காலுறைகள் தண்ணி மட்டத்துக்கு மேலே கால் தண்ணீரை நனையாமலும், கை வேலை செய்யும்போது கை நனையாமலும் கையுறை காலுறைகளை பாவிப்பதன் மூலம் இந்த நோயின் ஏற்படுவதை நாங்கள் தடுக்கலாம்.
இன்றைய நிலவரப்படி எவ்வாறான நிலைமை காணப்படுகின்றது?
இதுவரை கூடுதலான நோயாளிகள் பயன்பிற்று பேஸ் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30 பேருக்கு கிட்ட வரும். இல்லை, யாழ் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 40-42 நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் இரத்த மாதிரிகள், மூத்திர மாதிரி, யூரின் சாம்பிள்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. 2 பேர் என்ற முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவை இந்த நோய் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று உறுதிப்படுத்தி இருக்கிறது. இறப்பு சம்பந்தமாக சில இறப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. பத்திரிகைகளிலே பார்த்திருக்கின்றோம், 7 பேர்கள் இறந்திருக்கிறார்கள் என்று.
யாழ் போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணையின் பின்னர் தானா இது எலிக்காய்ச்சல் என்று உறுதிப்படுத்தப்பட்டதா?
இல்லை, முதலே எங்கள் வைத்திய பார்த்த டாக்டர்ஸுக்கு தெரியும் எலிக்காய்ச்சல் தான் என்று. அதை மாதிரிகள் அனுப்பப்பட்டு கன்ஃபார்ம் பண்ணின பிறகுதான் அதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கிளினிக்கலாகவே இந்த நோயை உடன் வந்தவர்களுக்கு இது அத்தான் இருக்கும் என்று முதலே தெரியும். ஆனால் லேட்டாக வந்தபடியால் இந்த பல்மரி காம்ப்ளிகேஷன், பல்மரி ஹெமரேஜ் வந்தபடியால் சுவாசிக்கிறது கஷ்டம். அவைகளை நாங்கள் ஆக்சிஜனை கொடுப்போம், பேருந்து வெண்டிலேட்டர், ஆர்டிஃபிஷியல் வெண்டிலேஷன் கொடுப்போம். சில நேரம் அவர்கள் மருந்துகள் மூலம் குணமடையலாம், சில நேரம் உயிருக்கு ஆபத்தும் வரலாம்.
பொதுவாக வந்து இறக்கின்ற மக்கள்கள் இருக்கிறார்கள் தானே, அது வந்து கூட அந்த வயசு போனவர்களை தான் கூட தாக்கத்தை ஏற்படுத்துமா, இல்லை அது இளம் சமுதாயத்துக்கும் அந்த தாக்கம் இருக்கும் என்று சொல்லப்படுது?
இந்த நோய் எவருக்கும் வரலாம். கூடுதலாக இந்த நோயின் தாக்கம் இளம் டெங்கு போல இளம் பராயத்தில் 30, 25, 30, 40 வயதுக்கு உட்பட்டவர்களால் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த இம்யூனிட்டி வந்து கூட என்றபடியால் அந்த ரியாக்ஷன் கூட வரும், அதால் பிரச்சனைகள் கூட வருகின்றது. வயது போனவர்கள் போதனா வைத்தியசாலை இப்பொழுது 76 வயதில் ஒரு ஆள் நோயாளி இருக்கின்றார். அவருக்கு அந்த எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டதுக்குரிய காரணங்களை நாங்கள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அவருடைய நோயின் அறிகுறிகள் இதுகளை பார்க்கும்போது லெப்டோஸ்பைரோசிஸாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். அதை விட வேறு பல வருத்தங்களும் அவருக்கு இருக்கிறது. அவருடைய இரத்த சாம்பிள்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ரிப்போர்ட் கிடைத்த அப்படின்னு கூறலாம். அநேகமாக பாதிப்புக்கு உட்பட்டு அவர்கள் இறந்தவர்கள் 25 வயதுக்கும் 40 வயதுக்கும் விடப்பட்டவர்கள்.
பொதுவாக வந்து இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மலைகள் வந்து அதிகளவாக இருக்குது. அப்போ பொதுவாக மக்களின் ஐயம் வந்து மக்கள் அச்சப்படுற தன்மை வந்து கூட இருக்குது. கூட காரணம் என்னென்னா சோசியல் மீடியாவில் இந்த இது சம்பந்தமான விஷயங்கள் அதிகம் பகிரப்பட்டும் இது சம்பந்தமான இறப்புகள் வருதுண்டு மக்கள் பொதுவாக ஐயப்படுற நிலைமை இருக்குது. அவர்களுக்கு நீங்கள் ஒரு அட்வைஸாக சுருக்கமாக என்னத்தை சொல்ல விரும்புவீங்க?
நீங்கள் தேவையில்லாமல் அசுத்தமான தண்ணீர்கள் நடப்பதையோ விளையாடுவதையோ தவிர்க்க வேண்டும். மற்றது கொதிக்க வைத்து கொதித்தாறிய நீரை பருகுதல் நல்லம். உணவுப் பொருட்களை பழங்கள் இதில் நன்றாக கழுவிய பின் சாப்பிடுவது நல்லம். மற்றது நீர்நிலைகளில் வேலை செய்கிறவர்கள் அதுக்கு உடைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸான கால் உறைகள், கை உறைகளை போட்டு தண்ணீர் இறங்கி வேலை செய்வது நல்லம். கூடுதலாக பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குமென்றால் நாங்கள் அதுக்குரிய ப்ரொஃபிலாக்டிக் ஆன்டிபயோட்டிக்ஸை எடுக்கலாம். நீங்கள் அருகிலுள்ள MOH ஆஃபீஸில் போனால் அவர்கள் அதுக்குரிய மருந்துகளை உங்களுக்கு தருவார்கள். முதல் ஒரு நாளைக்கு முதல் ஒரு டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டி வரும். பிறகு கிழமைக்கு ஒருக்கா எடுக்க வேண்டி வரும். எக்ஸ்போஷர் முடிஞ்ச ஒரு பிறகும் ஒரு 3-4 கிழமைக்கு எடுக்க வேண்டி வரும். கிழமைக்கு ஒருக்கா தான் மருந்து எடுக்க வேண்டி வரும்.
சரி சார், எங்களுடைய இந்த சம்பந்தமான விஷயங்களை எங்களுக்கு சிறந்த வகையில் சுருக்கமாக எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.